கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மத்திய அரசின் ஆதி கர்மயோகி அபியான் திட்டத்தை பழங்குடியின மக்களுக்கு கொண்டு செல்வது குறித்து அரசு அலுவலகங்களுக்கு 3 நாட்கள் பயிற்சி நடைபெற்றது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காணலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் ஆதி கர்மயோகி அபியான் திட்டத்தின் கீழ் பழங்குடியின மக்களுக்கு அரசின் திட்டங்கள் கொண்டு செல்ல பல்வேறு துறை அலுவலர்களுக்கு மாவட்ட அளவிலான 3 நாட்கள் பயிற்சியை மாவட்ட ஆட்சியர் MS Prashanth தொடங்கி வைத்தார். மத்திய அரசின் திட்டமான ஒருங்கிணைந்த ஆதி கர்மயோகி அபியான் திட்டத்தின் மூலம் திட்டங்கள் விளிம்பு நிலையில் உள்ள பழங்குடியினர் மக்களுக்கு கொண்டு செல்ல திட்டங்கள் பற்றிய ஜல்ஜீவன் மிஷன், பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதம மந்திரி கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், உஜ்வாலா திட்டம், சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம், பிரதம மந்திரி பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை பற்றிய ஊரக வளர்ச்சித்துறை, நீர்வளத்துறை, கல்வித்துறை, சுகாதாரத்துறை, பழங்குடியினர் நலத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்துறை ஆகிய துறைகளைச் சேர்ந்த அலுவலர்களுக்கு 3 நாட்கள் பயிற்சி நடைபெற்றது. இந்த பயிற்சியானது கல்வராயன்மலை, திருக்கோவிலூர், திருநாவலூர் ஆகிய ஒன்றியங்களைச் சேர்ந்த அலுவலர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் சுமார் 25க்கு மேற்பட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இப்பயிற்சியில் மத்திய அரசின் சார்பில் பழங்குடியின மக்களுக்கு செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து பழங்குடியின மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். பயிற்சி பெற்ற துறை அலுவலர்களுக்கு இறுதியில் சான்றிதழ் வழங்கப்பட்டது. அப்போது பயிற்சி பெற்ற அலுவலர்கள் கூறும்போது,
இந்த திட்டம் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா வந்து பழங்குடியினர் மக்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றதுக்காக அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளையும் ஒன்றா கூப்பிட்டு வந்து இந்த பழங்குடியினர் மக்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேற்ற முடியும், எல்லா துறையும் சேர்ந்து தனித்தனியாக இல்லாமல் எல்லோரும் டுகெதர் எப்படி வந்து நம்ம அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கொண்டு வர முடியுன்றதுக்காக 3 நாள் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இதை நாங்கள் கொண்டு போயிட்டு பிளாக் லெவல்லையும் அதுக்கப்புறம் வில்லேஜ் லெவல்லையும் நாங்கள் செயல்படுத்துறதுக்கு இந்த 3 நாளில் வந்து நாங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். நாங்கள் கற்றுக்கிட்டதை நாங்கள் பழங்குடியினர் மக்களுக்கு சேவை செய்கிறது எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வில்லேஜ் லெவலில் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த எங்களுக்கு பயிற்சி வந்து ரொம்ப உபயோகமாக இருந்துச்சு.
இந்த பயிற்சியில் நீண்ட காலமாக தொல்குடியில் இருக்கின்ற குக்கிராமங்களில் வசிக்கின்ற மக்களுக்கு அடிப்படை தேவைகள் பூர்த்தி அடையாமல் இருந்த நிலையினை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதி, சாலை வசதி, தெருவிளக்கு வசதிகள், PMAY பிரதம மந்திரி வீடுகள், முதலமைச்சரின் சாலை மேம்பாட்டுத் திட்டம், மத்திய அரசின் சாலை மேம்பாட்டுத் திட்டம், இது போன்ற பல்வேறு திட்டங்களை தொல்குடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக எங்களுக்கு இந்த பயிற்சி 3 நாள் நடைபெற்றது. இந்த பயிற்சியில் இந்த திட்டங்களை எல்லாம் எவ்வாறு அவர்களுக்கு கொண்டு சேர்ப்பது என்பதற்காக பயிற்சி எடுத்துக்கொண்டது மிகவும் மனநிறைவாக இருந்தது.
DD Tamil news செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என். முருகேசன்.